நம்ம இலக்கியா, ஜானகி, ரேவதி, கௌதம் நாலு பேருமே இப்போ எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, எது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது கௌதம் என்னதான் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலுமே கூட இப்போது யார்கிட்ட ஃபோன் பண்ணி கே உதவி கேட்டாலுமே கூட யாருமே கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. ஒரு பக்கம் இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் கோவிலில் போயிட்டு அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அதுவும் சாப்பிட்றதுக்கு கூட வழியே இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது கையில் இருக்க அஞ்சோ பத்தோ வச்சு தான் சாப்பிட்டாகணும். அதே மாதிரி இப்போது கோவிலில் அன்னதானம் போடுறாங்க, அந்த அன்னதானத்தை சாப்பாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிவு பண்ணி நம்ம ஜானகி ரொம்பவே பசியிலையும் மயக்கத்துலையும் இருந்தவங்களுக்கு அன்னதானத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி எவ்வளவோ அன்னதானத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது குழந்தை அதாவது குழந்தைங்க நல்லா இருந்தா, பசங்க நல்லா இருந்தா, இன்னும் அவங்க நினச்சது நடந்துச்சு அப்படின்னா இப்படி பல விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஜானகி இருந்துட்டு நிறைய முறை நிறைய அனாதைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கோவிலில் எத்தனையோ முறை வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டிருக்காங்க. இப்போது கடைசியில் எனக்கு இதுதான் மிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அது கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா, கௌதம், ரேவதி மூணு பேருமே எடுத்து சொல்லி எல்லாத்தையுமே புரிய வச்சுட்டு இருக்காங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது அதாவது நம்ம வசந்த் இருந்துட்டு அவங்க அக்காவான இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி விஷயத்தை வந்து கேட்குறான். அதாவது அக்கா நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம க இலக்கியா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தில் வந்து இப்போ என்ன போய் சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி கோவிலுக்கு வந்திருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் இப்போது இந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் கார்த்திக், பைரவி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, கௌதம நல்லா ஏமாற்றி சொத்தை எல்லாத்தையுமே ஆட்டி போட்டுட்டாங்க இப்படின்ற விஷயத்தை பற்றி சொல்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் எல்லாமே அவங்க அம்மா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதனா ஆபத்தாகும் அப்படின்றதுனால வசந்த்கிட்ட போய் அந்த விஷயத்தை பற்றியே சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி அக்கா அங்கே வேறு எதுவும் நடக்கலையாக்கா, அஞ்சலியும் கார்த்திக் மாமாவும் உங்களை வேறு எதுவும் பண்ணலையா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே துருவி துருவி கேட்டுட்ருக்கான். டேய் வசந்த், நான் தான் சொல்கிறேன்ல, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, ஏன் இப்படி வந்து பேசிகிட்டு இருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னு, அக்கா பொய் சொல்லாதீங்க, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள், உங்களை மாமாவை அதுக்கப்புறம் அத்தையை எல்லாரையுமே வந்து போயின்னா அஞ்சலியும் கார்த்திக்கும் அந்த சொத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு வீட்டு விட்டு துரத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்க்கா, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வசந்த் கேட்டுட்டு இருக்கான். அந்த ஒரு டைம்ல நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. எப்படி வசந்த் உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அதான் எங்கள் ஊரே நாறிட்டு இருக்கே, அப்புறம் என்னக்கா நான் வந்து அதாவது எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கேன். இந்த சிந்தாமணி அத்தை என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா, அதுவும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் சொல்லி அம்மா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாங்க. அங்கே என்னதான்க்கா நடக்குது, நீங்கள் இப்போ எங்கே தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் வசந்த் கேட்ட உடனே எல்லா உண்மையுமே வந்து சொல்கிறாங்க. இலக்கியா இருந்துட்டு இலக்கியா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, எங்களுக்கு எங்கே போகிறதுனே தெரியல. சரி ஓகே ரேவதி அத்தையோட வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அத்தைக்கும் அந்த வீட்டில் இடம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போது நாங்கள் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு கோவிலில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த அஞ்சலியை நான் சும்மாவே விட மாட்டேங்க்கா. அந்த அஞ்சலி எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து வச்சிருக்கா. அதே மாதிரி இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாது. எத்தனையோ முறை அவளை நான் என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் என்னென்னமோ பேசியிருக்கேன். ஆனால் அது எல்லாமே இப்போ தான் கரெக்டுன்னு தோணுது. அதே மாதிரி அஞ்சலி, கார்த்திக் மாமா எல்லாருமா சேர்ந்து இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சலியை கூட விடுங்க, அஞ்சலி ஆரம்பத்துலேருந்தே அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தவ. ஆனால் இந்த கார்த்திக் மாமா ஏன் இப்படி வந்து மூளைக்கட்டத்தனமாக முட்டாள்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னதான் அவருக்கு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கடைசியாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த் இருந்துட்டு, அக்கா நீங்கள் எங்கேயும் போய் எதுக்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுக்கா. நான் ஏற்கனவே காலேஜ் போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட் டைமாக நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்ல, அந்த கம்பெனியில் நான் லோன் வாங்க அப்ளை பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக என்னோடய படிப்பு செலவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம குடும்ப செலவுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாமா கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அந்த லோன் வந்து அப்ரூவ் ஆகிடுச்சு. அந்த பணத்தை வச்சு நம்ம கௌதம் மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். அதாவது கௌதம் மாமா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வசந்த் வந்து சொல்ல ஆரம்பிச்சாராம். உண்மையிலேயே ரொம்ப நல்ல காரியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வசந்த் அதாவது எத்தனை பேர் கைவிட்டாலுமே கூட, அதாவது இத்தனை வருஷமாக தான் சொந்த தம்பியாக இருந்துட்டு இருந்த கார்த்திகே கைவிட்டதுக்கு அப்புறமா கூட இப்போது இலக்கியாவோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறான். இந்த மாதிரி வந்து பணத்தை வந்து கொடுத்து அடுத்ததாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது மாமாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்க்கா, இவங்க ஏமாத்தினா என்ன, மாமாவால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முன்னேறி வர முடியும், அதுக்காக இந்த பணம் உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வசந்த் இருந்துட்டு அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருந்துட்டு இருக்கான். அதே மாதிரி டேய் வசந்த், இந்த விஷயம்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அம்மாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிச்சுக்கா, நீங்கள் இதுக்கப்புறம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே பயங்கரமான கோவத்தில் தான் அஞ்சலி மேலே இருந்துட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி எல்லாம் சும்மா விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இவர் இருக்கார் இல்லையா மாசிலாமணி, அவர் தான் பயங்கரமாக மனசுடைஞ்சு போயிட்டாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க தங்கச்சியும் தங்கச்சி பொண்ணுங்களையும் பொண்ணையும் பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்ததாக கடைசியில் மாப்பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆக்கிட்டாங்க இல்லையா, இலக்கியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. இலக்கியா, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் அந்த வீட்டு சம்மந்தி அம்மா, இவங்க எல்லாரையுமே இப்படி துரத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி நினச்சி அவரும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் எப்போவுமே உனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பேன். அஞ்சலை பற்றி எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும், அதுக்காக தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன், அவள் திருந்தவே மாட்டா, அவளெல்லாம் விட்டு தள்ளுங்க, அவளெல்லாம் லிஸ்ட்லேயே வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் தான் இது எதையுமே கேட்காம இவ்வளோ பெரிய சம்பவத்தை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இப்போ வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நீ இதுக்கப்புறமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பற்றி தெரிஞ்சுக்கிட்டலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம வசந்த் சொன்ன மாதிரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மாசிலமணியும் சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் வீடு பார்த்து தரேன். வசந்த் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்கட்டும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி வந்துவார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, கார்த்திக், அஞ்சலி, பைரவி எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் சரி மாப்பிள்ளையால் எல்லாத்தையுமே அடித்து நவுத்திட்டு போக முடியும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க மாமா, எனக்கு இதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது, ஆனால் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எங்கள் கூட வந்து கஷ்டப்படுறது உண்மையிலேயே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் பக்கத்துலேருந்து நம்ம ஜானகி வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்க இலக்கியா, அதாவது என் புள்ள கௌதமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கஷ்டப்படுறான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்போது அவன் கூட சேர்ந்து நான் கஷ்டப்படுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு கிடையாது. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் இருந்துச்சு, சொத்து இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்ஃபார்மில் வந்து உட்காரலையா, எல்லாத்தையுமே பழகிக்கணும், வேறு வழியே கிடையாது. கார்த்திக் இப்படி பண்ணுவான்னு நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இவன் உன்னோட தம்பி மூலியமா உன்னோட மாமா மூலியமா இவ்வளோ பெரிய உதவி கிடைக்குதில்ல, அதுவே நமக்கு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அஞ்சலி இருந்துட்டு இப்போது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே கோவிலில் உட்காந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தோடு இருக்கிறத பார்த்து ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திகோட மனசு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கரைய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது தன்னோட அம்மா இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஒரு பக்கம் கார்த்திகோட மனசை இந்த அஞ்சலி மாத்தாமையே வச்சிருக்கான், எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை தன் பேருக்கு மாற்றிடணும், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம கௌதம் இலக்கிய பக்கம் சாயாமல் பார்த்துக்கிட்டு இருப்பான் இந்த அஞ்சலி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.